முடிக்கிறாங்களோ அவங்க தான் வின்னு. அப்படி ஃபுல்லா யாராலையும் சாப்பிட முடியலையா, யாரு அதிகமா சாப்பிட்டுருக்காங்களோ அவங்க தான் வின்னு. மொத்தம் பதினஞ்சு பேர் கலந்துக்கலாம் அந்த போட்டியில. வீரர்கள் இன்னும் இருந்தா இருபது டு இருபத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்க வீரர்கள் இன்னும் இருந்தா வந்து கலந்துக்கலாம். அப்படி யாராலையும் ஃபுல்லா சாப்பிட முடியலன்னா யார் அதிகமா சாப்பிட்டுருக்காங்க அப்படின்னு கணக்கு பார்த்து அவங்க தான் வின்னு.
ஓ, குரலி வித்தையா? கொய்யா கவ்வுதலா குரலி வித்தையா?
சாப்பிடுங்கப்பா, சாப்பிடுங்கப்பா, நல்லா சாப்பிடுங்க.
எப்ப பொறுமையா பொறுமை பொறுமை நீ பொறுமையாப்பா. மூணு எடுத்து போடுறா, பண்ணு போடுறா வாயில. எடுத்துறா, மென்னுறா, ஆ, முடி.
கொய்யா கவுதலில் மணிகண்டன் கொய்யாவை முழுவதுமாக கவ்வி முதல் பரிசை தட்டி சென்றுள்ளார். பர்மா பர்மா இரண்டாவது பரிசை தட்டி சென்றுள்ளார். பஞ்சு பாலா இரண்டு வருடமாக இந்த போட்டிக்கு காத்து கிடந்த பஞ்சு பாலா மூன்றாவது பரிசை தட்டி சென்றுள்ளார்.
அந்த கொய்யா கீழே போய் படுக்கிறா. ஏன்டா என் புள்ள கவலைப்படுற?
தொடர் ஓட்டத்துக்கு வீரர்கள்லாம் ஓடி வர போறாங்க, கொஞ்சம் ஓரமா.